வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோவுக்கு மேல் இருப்பவர்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான எளிமையான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ நம்ம பதிவை பார்ப்போம். நம்ம இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு கைகளை இங்க கொண்டு வரும். உங்களுடைய உடல்நிலை மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுக்கும், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு வார்ம் அப் செய்யலாம். இது போல ஒரு பத்து எண்ணிக்கை இதுல செய்யும் பொழுதே உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வந்த பிறகு இந்த போஸ்டர் போதும், ரொம்பலாம் உயர்த்தணும்னு அவசியம் இல்லை. இது பேர் வந்து புஜங்காசனம். ஸ்லோவா டவுன் பண்றோம். இதுல நம்ம செய்யும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இதுல நம்ம செய்யும் பொழுது இந்த கழுத்து பகுதியும் இந்த ஷோல்டர் ஸ்தானமும் ஒன்றாக இணையக்கூடாது. இந்த அளவு போதும். இப்ப பார்த்த ஆசனத்துடைய பேர் வந்து புஜங்காசனம். அதாவது ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற தோற்றத்தில் இருப்பதனால இதற்கு இந்த பேருன்னு பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய வயிறு பகுதி குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. யூட்ரஸுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய கிட்னி, அதாவது நம்மளுடைய சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இந்த ஆசனம் யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது அடிமுது வாயு இருப்பவர்கள் செய்ய வேண்டாம். அதே போல குடல் ஏற்றம் இறக்கம் இருப்பவர்கள் இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். இப்போ அடுத்த பயிற்சி என்பது பார்ப்போம். இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கைகளை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஸ்தானத்துல கைகளை இப்படி வைக்கிறோம், உள்ளங்கைகளை இப்படி வச்சிடறோம். வச்சுட்டு உங்களுடைய கால்களை மேலே உயர்த்துறோம். கால்கள் மேலே உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது வயிறு பகுதி நல்லா அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம்.
இப்போ இரண்டாவது சுற்று. இது போல என்னால செய்ய முடியல இந்த ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இல்ல சேர் மேல உங்களுடைய பாதத்தை வைத்து செய்யலாம். இப்போ இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா வித் வால் சப்போர்ட்டோட நம்ம இது போல செய்யலாம். இதுலயே பாத்தீங்கன்னா கால்களை எப்படி கொண்டு வரலாம். இது மூணாவது நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களால எந்த அளவுக்கு கால்களை கொண்டு வர முடியுமோ, இப்போ உதாரணத்துக்கு என்னால இப்படிதான் கொண்டு வர முடியும்னா தவறு இல்லை. டே பை டே செய்ய செய்ய கால்களை கொண்டு வாங்க. இப்படி பிடித்தால் கூட போதும். நீங்க இப்படி பின்னாடி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். உங்களுடைய உடல் பருமன் பார்த்தீங்கன்னா நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம மூன்று சுற்றுகள் செய்யலாம். இது அர்த்த ஆலாசனத்துடைய இரண்டாவது நிலையை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்த இந்த மூணு பதிவுகளும் ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு பயிற்சிகள் தான். அட்வான்ஸா நம்ம எதுவும் பார்க்கல. இதெல்லாம் அடிப்படையான ஒரு நிலைன்னு நம்ம பார்க்கலாம். அதே போல நம்ம பயிற்சிகள் தொடங்குவதற்கு முன்பாக நீங்க வந்து ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு நம்ம செய்வது என்பது ரொம்ப நல்லது. நம்முடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கின்ற பயிற்சிகள் ஒரு ஐந்து நிமிடம் நம்ம முன்னாடியே இந்த பதிவுகள் போட்டிருக்கோம். ஒரு ஐந்து நிமிடம் ஒரு வார்ம் அப் பயிற்சிகள் செய்து முடித்த பிறகு இந்த ஆசனஸ் நம்ம செய்ய தொடங்கலாம். அதே போல நம்ம பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது ஆரம்ப காலகட்டத்துல வலிகள் என்பது கண்டிப்பா இருக்கும். இப்ப நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கோம், ஒரு அத்லெட்ல இருக்கோம்னா அவர்களுக்கு வலி வராது. இப்பதான் நம்ம புதிதா வந்து இது போல பயிற்சிகள் செய்கின்றோம் என்றால் வலிகள் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். ஜிம்ல போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது ஆரம்ப காலகட்டங்கள்ல எவ்வாறு வலி இருக்கிறதோ அதே போல நம்ம யோகாசனம் மேற்கொள்ளும் பொழுது அந்த வலிகள் என்பது கண்டிப்பா இருக்கும். நீங்க செய்ய செய்ய அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையா நம்ம பார்க்கலாம். அதே போல ஆசனங்கள் செய்யும் பொழுது நம்ம சரியா செய்கின்றோமா என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம்.
இதுல கத்துக் கொடுக்குறவங்களும் சரியாக கத்துக் கொடுக்க வேண்டும். செய்கின்ற நபரும் இப்போ பேஷண்டா இருந்தீங்கன்னா அதற்கு தகுந்தாற்போல் பயிற்சிகள் என்பது செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து பயிற்சிகள் வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு நிலையில நம்ம யோகாசன பயிற்சி நம்ம லேர்ன் பண்றோம்னா அதோடைய முறை என்பது வேறுபடும். இதுல ஒரு விஷயம் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கும் பொழுது, இப்போ யூடியூப்ல வந்து போடக்கூடிய பயிற்சிகள் அனைத்தும் நம்ம செய்யலாமா என்றது ஒரு தவறான ஒரு விஷயம். உங்களுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது என்பது உங்களுக்கு தான் தெரியும். அதனால அருகில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு எந்தெந்த பயிற்சிகள் செய்யலாம் என்ற ஒரு கண்ணோட்டத்துல, அதாவது சித்த மருத்துவரையோ இல்ல யோகா மருத்துவரையோ ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. எதற்காக இத கருத்து என்பது பதிவிடப்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, இப்ப யோகாசனம் கற்றுக் கொடுக்கிறவங்களுக்கு வந்து உங்களுடைய உடல்நிலை என்பது எவ்வாறு இருக்கிறது என்பது தெரியாது. இப்ப முதுகு வலினா முதுகுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு யோகாசனம் கற்றுக் கொடுக்கிற ஒரு நபருக்கு என்பது இப்ப யூடியூப்ல பதிவு போடுறாங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய உடலை பற்றி தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்ப ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருக்கா, இல்ல மூச்சு பிடிப்பு இருக்கா, இல்ல வேற எதனா டிஸ்க்ல பிரச்சனை இருக்கா என்பது அவர்களுக்கு தெரியாது. அது தெரிந்த பிறகு அதற்குண்டான மருத்துவம் என்பதும் யோகாசன பயிற்சி என்பதும் செய்வது என்பது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.